TubeTamil காணொளி நேயர்களுக்கும் உலகளாவிய தமிழ்கூறு நெஞ்சங்களுக்கும் வணக்கம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது டியூப் தமிழ் நிறுவனத்தினுடைய 4 மாடிகளை கொண்ட ஊடக இல்லத்தினுடைய கட்டிடங்கள் அத்திவாரம் போட்ட 2 வார காலத்தில் இரவு பகலாக நடைபெற்ற வேலைகளின் பின்னதாக அடைந்திருக்கும் முன்னேற்றத்தை படிப்படியாக பார்த்து செல்கின்றீர்கள். இந்த கட்டிட அமைவு இன்றைய தன்னம்பிக்கை சிந்தனையில் ஒன்றாக அமைகின்றது. காரணம் என்னவென்றால், தாயகத்திலே போரினாலே அழிந்த மக்கள் போரினால் மட்டும் அழிந்ததாக கருதி விடாதீர்கள். கடந்த 30 ஆண்டு காலத்திலே மின்சாரம் இல்லாமை, சரியான கல்வி இல்லாமல் அன்றாடம் இடப்பெயர்வுகளுக்கு உள்ளாகி சர்வதேச தரத்துடன் போட்டி போட முடியாத அளவிற்கு கால்கள் கட்டப்பட்ட நிலையில் நமது இளைஞர்கள் பின்தங்கி போக செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை அங்கு போய் பார்த்தால் தான் தெரியும் போர் எவ்வளவு கொடுமையானது என்பதை. ஆகவே போரின் சரி பிழைகளை பேசுவதல்ல இப்பொழுது நேரம். போரினால் பாதிக்கப்பட்ட உள்ளங்களை வென்று மறுபடியும் புதுவாழ்வு காண செய்வது மறுபோராக இருக்கின்றது. இது மக்களை சரியான தடத்தில் தன்னம்பிக்கையுடன் விரைவாக மீட்டெடுப்பதற்காக எடுக்கப்படுகின்ற ஒரு பணியாக டென்மார்க்கிலே இருக்கின்ற ரவிசங்கர் சுகதேவன் மற்றும் அவருடைய நண்பர் கஜன் போன்றவர்களினால் முன்னெடுக்கப்பட்டு கொண்டு இருக்கின்ற ஒரு களப்பணியாக இருக்கின்றது. இந்த பணியினுடைய சிறப்பம்சம் என்ன? முதலாவது, இந்த இளைஞர்கள் போரினாலே தாயகத்திலே பாதிக்கப்பட்டு ரவிசங்கர் சுகதேவன் தன்னுடைய தந்தையை அல்வாய் முத்துமாரியம்மன் ஆலயத்திலே நடைபெற்ற செல்வீச்சு தாக்குதலிலே, வடமராட்சி தாக்குதலிலே தந்தையை இழந்து பொது வெளியிலே 60 பேரை ஒன்றாக அடக்கம் செய்ய முடியாமல் தீயிட்ட நிலையிலே அந்த மண்ணை விட்டு வெளியேறி ஐரோப்பா வந்து ஐரோப்பாவிலும் இங்கிருக்கின்ற முறைமைகளினால் சரியாக கற்க முடியாமல் இன்ஜினியராகவா டாக்டராகவா வரவேண்டிய தேவையில்லை, முதலில் சாதனை மனிதனாக வருவதற்கு நம்முடைய சுய முயற்சியே காரணம் என்று தலைநிமிர்ந்து நாம் வந்தால் மட்டும் போதாது, நம்மை விட நமது தாயகத்திலே இருக்கின்ற உறவுகள் வாழ வேண்டும். ஏனென்றால் நாம் வெளிநாடு வந்ததனால் சிறந்த வாழ்க்கையை பெற்றுவிட்டோம் என்று தாயகத்துக்கு கூறுவதில் ஒரு பெருமை இல்லை.
நாம் வெளிநாடு வந்ததனால் தாயகத்திலே இருக்கின்ற மக்களினுடைய வாழ்க்கையை நமது வாழ்க்கையை விட சிறப்பாக மாற்றியமைக்க நாம் என்ன செய்தோம் என்று ஒரு கேள்வியை கேட்டு அதற்கு அமைவாக பெரும் பொருட்செலவில் இந்த ஊடக இல்லம் அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது புலம்பெயர்ந்த இளைஞர்களிலே டாக்டராகவும் என்ஜினியராகவும் பேராசிரியராகவும் வக்கீலாகவும் வந்துதான் வாழ்ந்து வெற்றி பெற வேண்டும் என்கின்ற யாழ்ப்பாணத்து சிந்தனைகளை நிராகரித்து ஒரு சாதாரண மனிதனாக முன்னேறி தனது தாயகத்திற்கு செய்ய முடியும் என்று ஒவ்வொரு சாதாரண மனிதர்களுக்கும் சொல்லுவதற்காக எடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு தன்னம்பிக்கை முயற்சியாக இருக்கின்றது. இந்த முயற்சியில் இருந்து உலகத் தமிழினம் அறிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், போர் நமக்கு ஒரு சவால்தான். போரை நமது மக்கள் சந்தித்தது உண்மைதான். போரினால் நமது மக்கள் மடிந்ததும் உண்மைதான். அந்த போரில் அவர்கள் தோற்று போய்விட்டார்கள் என்று நம்மவர்களே நமக்கு பட்டம் கட்டியதும் உண்மைதான். ஆனால் போரில் உடனடியாக வருவது அல்ல தோல்வி. அந்த போரின் பின் வரும் வாழ்க்கையை தோல்வி வாழ்க்கையாக நாங்களே மாற்றுகின்ற பொழுதுதான் நமது தோல்வியினுடைய வரலாற்றை நாமே எழுதி செல்கின்றோம். எனவே போரின் வெற்றியும் போரின் தோல்வியும் எதனால் தீர்மானிக்கப்படுகிறது என்றால், போருக்கு பிந்திய வாழ்க்கையினுடைய சிறப்புகளை வெற்றிகரமாக முன்னெடுத்து மேலே கொண்டு செல்லுகின்ற பொழுதுதான் போரினுடைய வெற்றி தீர்மானமாகின்றது. ஜெர்மன் நாடு 2 உலக யுத்தங்களில் தோல்வியடைந்த நாடு. இன்று அந்த நாட்டிலுள்ள இயந்திரங்களும் அங்கு அடைந்திருக்கின்ற முன்னேற்றங்களையும் போரில் வெற்றி பெற்ற பிரிட்டன் அடையவில்லை. பிரிட்டன் இன்னமும் பழமைவாத கொள்கைகளிலேயே இருக்கின்றது. எனவே ஒரு போர் என்பது ஒரு அழிவுக்கு பிந்திய பெரு வளர்ச்சியாக அமையும். அதை இந்த உலக சமுதாயத்திற்கு காட்ட வேண்டிய மாபெரும் பொறுப்பு ஈழத் தமிழினத்தின் கைகளிலும் உலகத் தமிழினத்தின் கைகளிலும் இருக்கின்றது என்பதை இந்த உலக மக்களுக்கு எடுத்து சொல்வதற்காக இதோ எனது பின்னணி காட்சியாக மலர்ந்து கொண்டிருக்கின்றது இந்த புத்தம் புதிய கட்டிடம். உறவுகளே, வாழ்க்கையில் என்ன இருக்கின்றது? நாம் போரினால் அழிந்து விட்டோம், புலம்பெயர்ந்து பெருவீதிகளிலே தொலைந்து விட்டோம், நாம் முகங்களை இழந்து விட்டோம், நமது வாழ்க்கை சோகத்தில் இருக்கின்றது என்று கவி பாடிக்கொண்டிருக்கின்றார்கள் பலர். எத்தனை காலம் பாடப்போகின்றார்கள் இந்த கவியை? அவைகளை நிறுத்திவிட்டு செயலில் இறங்குவோம் என்பதுதான் இன்றைய தன்னம்பிக்கை சிந்தனையாகும். மீண்டும் கட்டிடத்தினுடைய அடுத்த 2 வாரகால வளர்ச்சியை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு விடைபெறுவது டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே. இது வார விடுமுறையின் தன்னம்பிக்கை செய்தி, தமிழ் கல்வியும் கூட.